ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். மத்தேயு ஆறு பன்னிரெண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை, இந்த பகுதியை அநேக நேரங்களில் நாம் தியானித்திருக்க, படித்திருக்க கூடும். அநேக வேளைகளில் இந்த ஜபத்தை நாம் மனப்பாடமாக நம்ம சொல்வது கூட உண்டு. அப்போ இந்த வசனத்தை நம்ம எல்லாரும் படிச்சிருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். பட் இதில் சொல்லப்படுகின்ற பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நடக்கிறோமா என்பதை நம்ம தியானித்து பார்க்க வேண்டும். அநேக நேரங்களில் இதை நம்ம ஒரு மாதிரி லைட்டாக எடுத்துக்குவோம். ஆனால் இந்த ஜபம் கர்த்தர் சொல்லி கொடுத்த ஒரு ஜபம். ஆண்டவர் வந்து ஒரு ஜபத்தை சொல்லித்தராருன்னா அது எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். இந்த கிரேட் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க இல்லை, ஒரு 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 உன்னதமானவங்க, உயர்ந்தவங்க பேசுகிறாங்கன்னா அந்த ஒவ்வொரு வரிகளும் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். அவங்க பேசுகின்ற வார்த்தைகள் யாரையும் புண்படுத்திடக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் அவங்க செய்வாங்க. அப்படியாக ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களுக்கு ஒரு ஜபத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அதை தொடர்ந்து வருகின்ற மக்களாகிய நமக்கும் இந்த ஜபத்தை முன்மாதிரியாக வைக்கிறார். அதில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தை மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தை. இந்த இடத்துல பாருங்க, அவர் சொல்லுகிறார், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். ஒரு சில பைபிள் இருக்கும், எங்களுடைய பாவ கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று இருக்கும். அப்போ ஆண்டவர் தேவ பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற அல்லது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால் மன்னிக்கிற ஒரு காரியம். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எப்படி மன்னிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியாக பிறருக்கு செய் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் முதலாவது மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்க, அப்போ அந்த விஷயம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதே போல் மத்தேயு பதினெட்டு இருபத்தி மூணில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு அதிகாரி ஒரு தன்னிடம் கடன்பட்டவனை மன்னிக்கிறார். அந்த கடன்பட்டவன் அந்த மன்னிக்கப்பட்ட அந்த நிலையை உணர்ந்து அவன் கடன் செல்கிறான். அவனிடம் கடன்பட்டவன் வரும்பொழுது அவன் என்ன பண்ணுறான்னா, தன்னிடம் பட்ட கடனை கொடுத்து தீர வேண்டும் என்று அவனுடைய கழுத்தை நெரிக்கிறான். இந்த காரியங்களை அந்த எஜமானுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது அவனை அழைத்து, நீ எனக்கு எல்லா கடனும் கொடுத்து தீர வேண்டும் என்று அவனை மீண்டும் கட்டாயப்படுத்துகிறார். அப்போ அவர் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் உனக்கு இறங்கினது போல நீயும் உனக்கு கடன்பட்டவனுக்கு இறங்க வேண்டாமோ என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ இது ஒரு பரலோக ராஜ்யத்தினுடைய ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது சொல்கிறாரு, மன்னிக்க வேண்டும் என்று சொல்கிறார். நீ பரலோக ராஜ்யத்துக்கு வர்றதுக்கு நான் உன்னை மன்னிக்கிறது போல நீயும் மற்றவர்கள் என்ன பண்ணி மன்னிக்க வேண்டும் என்று. பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்குறாரு, நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கர்த்தர்கிட்ட கேட்குறான். அதுக்கு ஆண்டவர் கிட்ட அவன் கேட்கும்போது சொல்கிறான், ஆண்டவர் ஏழு எழுபது முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஏழு எழுபது முறை நீ என்ன பண்ணலாம், மன்னிக்கலாம்.
அதை வந்து அப்படியே கிடையாது. ஏழு எழுபதுன்றது எப்படின்னா, ஏழு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் நீ என்ன பண்ணணும்? மன்னிக்க கற்றுக்கொள்ள. உன் ரத்தத்தில் மன்னிக்கிற குணம் இருக்க வேண்டும். அது அவ்வளோதான், அப்படியே ஊறி போயிடணும். அதை குறித்து நம்ம யோசிக்காமல் எப்பொழுதும் நம்ம மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று. யாக்கோபை குறித்து பார்க்கும்போது ஆண்டவர் தன்னுடைய சகோதரனை பார்க்க வர்றார் ஏசாவை. அங்கே பார்த்தீங்கன்னா ஏசா கிட்ட ஆண்டவர் அது ஒரு பெரிய ஒரு காரியம், தன்னுடைய சகோதரனை மன்னிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை மன்னிக்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பவன் மனிதனாகிறான், மன்னித்து மரப மறக்கிறவன் தேவனாயிருக்கிறான் என்று ஒரு பழமொழி சொல்லுது. ஆம் பிரியமானவர்களே, நாம் மன்னிப்போம், மறப்போம், தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருப்போம். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே நீங்கள் மன்னியுங்கள் என்று சொன்னீங்க. ஆண்டவரே, நாங்கள் அதை எங்களுடைய வாழ்க்கையில் அடித்தளமாய் கொண்டு எங்களுடைய ஆண்டவரே சிந்தனையில் எப்பொழுதும் அந்த மன்னிக்கிற குணத்தை வைத்து நாங்கள் மன்னித்து உம்மை போல நாங்கள் பிரதிபலித்து பரலோகத்தினுடைய ஆண்டவரே பங்காளர்களாய் எங்களை மாற்றும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.